வணக்கம். ஒளியின் ஒளி அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த பிரபஞ்ச ரகசியத்தை பல முறை பலவிதமாக சொல்லி வருகிறோம். பல சேனல்களில் சிறப்பான வழியில் சொல்லுவதை கேட்டு பலரும் என்னை அணுகி அதன் மூலமான விஷயங்களை விளக்கமாக தெரிந்து கொண்டு வானமண்டலத்துக்கும் தனக்கும் உள்ள தொடர்பை எங்களுக்கு இது போல ஒரு டிசைன் பண்ணி தாங்க, அதை தொடர்பை எங்களுக்கு விளக்கமாக தாங்கன்னு சொன்னதுனால நாங்கள் அதை தொடர்ந்து செய்து வரோம். ஒரு மலர் ஒரு பக்கம், ஒரு சிவலிங்கம் ஒரு பக்கம். இப்படிப்பட்ட ஒரு மலர் என்பது பூமியில் பூத்தது. அந்த சிவலிங்கம் என்பது நம்மளுடைய மனதில் பூத்தது. நம்மளுடைய மனதில் பூத்த அந்த சிவலிங்கமானது ஆன்மாவாக எப்படி செயல்படுகிறது, அந்த ஆன்ம ஒளியை வானமண்டலத்தில் இருக்கிற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசி மண்டலங்களும் எவ்வாறு செயல்பட வைக்கிறது என்பதை காட்டுவதற்காகவே ஒளியின் ஒளி என்ற இந்த தலைப்பு உங்களுக்கு விளக்கத்தை தர இருக்கிறது. நம்மளுடைய முன்னோர்களுடைய கருத்தின்படி நாம் தெளிவாக வாழ்ந்தால் போதும். நாம் தெளிவாக வாழுவதற்கு என்ன தேவை? நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றாலும் தன்னைத்தானே புரிந்து கொள்ள வேண்டும். தன்னைத்தானே எவர் ஒருவர் புரிந்து கொள்கிறாரோ அவர் இந்த உலகத்தை ஆளத்தக்கவன் என்று சாக்ரடீஸ் சொல்லியிருப்பது போல, இந்த பூமிக்குள் நாம் வாழும்போது மலர்களைப் போல மனதை வைத்து கொள்ள வேண்டும். நல்ல பிரபஞ்ச ரகசியங்களை பல தெரிஞ்சு சிவலிங்கம் போல இருகலாக இருக்க வேண்டும். இருகலான அந்த ஒளியின் உள்ளே ஒரு சப்தம் பிறக்கிறது. அதுதான் வானமண்டலத்திலிருந்து வந்த வெப்பமானது, கதிரானது. கதிர் நம்மளுடைய உடலுக்குள் சென்று அது செயலாக மாறும்பொழுது நம்மளுடைய வாய் வார்த்தையின் மூலமாக தான் அந்த ஒளி இந்த ஒளியாக மாறி பிரபஞ்சத்தில் உள்ள பிறருடைய கருத்துக்களை ஏற்று பிறர் நம் கருத்துக்களை ஏற்று செயல்படுவதற்கான காரண காரியங்களை விளக்கமாக சொல்லி வருகிறோம். அப்படி வரும்பொழுது நம்மளுடைய குடும்பத்திலும் சரி, நம்மிடமும் சரி, சமூகத்திலும் சரி, நாம் எப்படி வாழ்கிறோம் என்றதை காட்டுவதற்காக தான் இந்த ஒரு புறம் மலரும் இன்னொரு புறம் சிவலிங்கமும் வைத்திருக்கிறோம். இந்த லிங்கத்தை யார் வழிபடுகிறாரோ, இந்த லிங்கத்தை யார் காணுகிறாரோ அவர்களுக்கு பிரபஞ்ச ரகசியமானது அவங்களுடைய சிரஸ்க்கு மூலமாக நிறைய ஒளி அலையை உள்ளே எடுத்து கொண்டு வரும். ஏனென்றால் இந்த படத்தை யார் வீட்டில் மாட்டியிருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த ஒளியும் ஒளியும் சேர்ந்து மலராகவும் அதனுடைய வாசமாகவும் நம்மளுடைய இந்த லிங்கமானது வாய் வார்த்தையாகவும் எப்படி மாறுகிறது என்ற நுட்பத்தை தான் இங்கே தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் தெளிவுபடுத்துவதற்கு முக்கிய காரணம் உங்களுடைய பிறந்த நேரம், நாள், மாதம், வருடத்தை தந்து பிறந்த இடத்தையும் தந்தால் அதன் மூலமாக இந்த மலர் போன்ற உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய உடலும் உங்களுடைய செயல்பாடும் எவ்வாறு செயல்படுகிறது என்றும், உங்களுடைய ஆன்மாவும் உங்களுடைய ஆன்மாவுக்கு துணை புரிகின்ற இந்த பிரபஞ்சமும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எப்படி உங்களுக்கு அனுகிரகம் ப செய்கிறது, அதற்கு எப்படி நம்மை நாம் பரிகாரமாக மாற்றிக்கொள்வது, இல்லை பக்குவமாக எப்படி நடந்து கொள்வது என்பதை தெளிவு பெற காட்டுவதற்காகவே இந்த ஒளியின் ஒளி அமைப்பு உங்களுக்கு தருகிறது. இந்த அற்புதமான நிகழ்வை கண்டுகளிக்கின்ற நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை, ஒளியின் ஒளி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பலருக்கு அனுப்பி அவர்களுக்கும் இந்த விளக்கத்தை தாருங்கள். அவர்களும் உங்களால் பலன் பெறட்டும். வானமண்டலத்துக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கின்ற ஒருவருக்கு ஒருவர் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள் இருக்கும் கிரகங்களும் நம்மளுடைய உடல் அணுக்களில் எங்கே இருக்கிறது, எந்த ரூபத்தில் இருக்கிறது என்பதையும் விளக்கமாக அவங்களுக்கு தரோம். அவங்க பிறந்த நேரத்தை கொண்டு அவர்கள் உடலில் உள்ள அங்கத்தில் என்ன அங்க லட்சணம் எப்படி இருக்கிறது, அங்கத்தில் எங்கு பழுதுபட்டிருக்கிறது, அது அதிர்ஷ்டமாக எப்படி மாறி இருக்கிறது, போன ஜென்மத்தில் என்ன நடக்கிறது, இந்த ஜென்மத்தில் என்ன நடக்குது, அனுபவபூர்வமாக என்ன நான் செய்கிறேன், என்ன செய்வேன், என்ன செய்ய போகிறேன், நான் ஏன் பிறந்தேன், எதனால் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன் என்ற கேள்விகளுக்கெல்லாம் தெளிவான பதிலை இந்த ஒளியின் ஒளியானது தரும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்போடு கூடிய உங்களுடைய ஆர்வத்தில் என்னோடு கலந்து கொள்ளும்பொழுது உங்கள் ஆர்வம் சிறப்பாக இருக்கும். இதில் முழுக்க முழுக்க நீங்கள் உங்களை உணருவதற்கான பக்குவப்படுத்தும் கணக்கு முறையை தவிர இதில் எது இதர கருத்துக்களோ இதர வரிகளோ எதிர்பார்ப்போ இதில் இருக்காது. எதிர்பார்ப்பு என்பது கோவில் குளங்க போங்க, பரிகாரம் பண்ணுங்க, இப்படியெல்லாம் இருக்காது. ஆனால் கோவில் குளம் என்றால் என்ன, அதில் நாம் எப்படி பயணிக்கணும், அதன் பலனை எப்படி எடுக்கணும், அங்கே எங்கே விட்டிருக்கோம், அதை விட்டதை எப்படி தொடரணும், அது எந்த நேரத்தில் தொடரணும் என்ற அதிகமான கணக்குகளை கொண்ட இந்த ஒளியின் ஒளி அமைப்பின் மூலம் தருகின்ற இந்த ஆலோசனையை உங்களுடைய சித்தபுருஷர்களுடைய பக்குவ நிலை எப்படி எடுத்து சொல்லியிருந்தார்கள், ஆதி காலத்தில் இந்த ஜோதிட முறை எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை அற்புதமாக கண்டுகளித்தோர் மேலும் மேலும் எனக்கு இடையில் இன்னும் விளக்கங்கள் தாருங்கள், எனக்கு இன்னும் பக்குவப்படுத்துங்கள் என்ற கேள்வியின் மூலமாக நான் தொடர்ந்து இதை செய்து கொண்டு வருகிறேன். உங்களுடைய அற்புதமான காலத்தை, பொன்னான காலத்தை நல்ல மெருகேற்றி உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தி நீங்கள் செயல்படும் போது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எண்ணற்ற கோடி அபூர்வ சக்திகள் இருப்பதை நீங்கள் உணர்வீங்க. இந்த அணுக்கள் உங்களை எப்படி செயல்பட வைக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஒளியின் ஒளியை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தருங்கள், உயர்ந்து வளருங்கள்.